Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் இந்த காலை வேளையில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்கள் உள்ளத்தை பார்த்து, உங்களுடைய சூழ்நிலை பார்த்து, உங்கள் வேதனை பார்த்து, நீங்கள் இந்த நேரத்தில் இருக்கிற நிலைமை அறிந்து உங்கள் உள்ளத்தினே அவருடைய வல்லமை பலனை கொடுக்கிற வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சிறையிருப்பின் நாட்கள் முடிவுக்கு வந்த சூழ்நிலை, ஆலயம் கட்ட வேண்டிய காரியங்கள், தேவ ஜனங்கள் திரும்பவும் ஆசீர்வாதமாய் மாற வேண்டிய காலகட்டங்கள் வந்த பொழுது ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் மூலமாய் அவர்களை பலப்படுத்த விரும்பினார். அல்லேலூயா. மீண்டும் ஆண்டவருக்காக வாழ, மீண்டும் கர்த்தருடைய காரியங்களை விசுவாசத்தோடு செய்ய, இன்னும் கர்த்தருக்காய் சாட்சியாய் வாழ, அந்த எல்லாம் இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தருக்குள் பலப்படுத்தும்படி தேவன் விரும்புகிறார். உங்களை கூட இந்த காலை வேளையிலே சந்திக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இதுவரைக்கும் சிக்கிக் கொண்டிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில எல்லாம் இழந்து பலனற்று இனி சம்பாதிக்க முடியாது, இனி எதுவும் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற கடைசி கட்டத்தில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் எந்தெந்த காரியத்திலே சிறைப்பட்டு போனீர்களோ, கர்த்தருக்கு விரோதமாக இருந்தீர்களோ, ஆண்டவரிட்டு தூரமாக இருந்தீர்களோ, பாவம் குற்றம் குறைகள் என்று சொல்லி குற்றம் மனசாட்சியிலே காணப்படுகிறீர்களோ, அதிலிருந்தாம் கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் திரும்ப வாருங்கள். உங்களை திரும்ப பலப்படுத்துவார், உங்களை திரும்ப ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, பாருங்கள், வேதம் சொல்லுகிறது 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் 3-4 வசனத்தில், சூரைச்செடியின் கீழ் அமர்ந்து சோர்ந்து போன மனுஷன் தீர்க்கதரிசியாக எலியா. அவருக்கு எல்லாம் ஒரு பயமும் திகிலும் வந்தது, சோர்ந்து போனார். ஆவியிலே ஆத்துமாவிலே சரீரத்தில் பலனற்று போனார். என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று கடைசி கட்டத்தினுடைய வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பித்தார். இன்றைக்கு கூட நீங்கள் மனம் சோர்ந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்தி இருக்கலாம். ஏதோ ஒரு வார்த்தை உங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி பலனற்று போக பண்ணியிருக்கலாம். ஆத்துமாவிலே சோர்ந்திருக்கிறீர்களோ, எல்லா விதத்திலும் யாருமே இல்லையே என்று சொல்ல மனக்கலக்கத்தில் காணப்படுகிறீர்களோ, வியாதியின் பிரச்சனை, போராட்டங்கள், என்னென்ன துக்கம், பாடல் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் திரும்பவும் எலியாவை பலப்படுத்தினது போல உங்களை பலப்படுத்தி சூரைச்செடியின் அனுபவத்துக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதே தேவனுடைய பலன் உங்கள் மேல் கடந்து வருகிறது. இப்பொழுதே தேவனுடைய கரம் உங்கள் மேல் அமர்கிறது. வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழப்பம், மனம் சோர்ந்து பலவீனம், எங்கேயாவது போய்விடலாமா, செத்து போய்விடலாமா, இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு யோசனையை பிசாசு தூண்டி விடுவான். மனம் கலங்காதிருங்கள். தேவன் உங்களை பலப்படுத்த இப்பொழுது தொடுகிறார். வியாதி படுக்கை நினைத்து நினைத்து அந்த வியாதியின் மேல் இருக்கிற கவலையே உங்களை அதிகமாய் பலவீனப்படுத்தி இருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். எத்தனை சூழ்நிலைகள் இருந்தால் இப்பொழுது பலப்படுத்துகிறார். திரும்பவும் உங்களுக்கு பலன் தருவார். திரும்பவும் நீங்கள் வேலை செய்ய, திரும்பவும் சம்பாதிக்க, திரும்பவும் ஜெபிக்க, ஊழியம் செய்ய, திரும்பவும் உங்களை கர்த்தர் உயர்த்தி சாட்சியாய் நிறுத்துவார். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? இயேசு ஒருவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய நாமத்தில் நடந்து கொள்ள, சத்தியத்திலே நடந்து கொள்ள, சாட்சியிலே நடந்து கொள்ள, உண்மையிலே நடந்து கொள்ள, நீதியிலே நடந்து கொள்ள, தேவனுக்காக வைராக்கி பரிசுத்தமாய் நடந்து கொள்ள, சாட்சியாய் வாழ ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் சிறையிருப்பின் மத்தியிலும் திரும்பவும் நீர் ஆசீர்வதிக்க பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பாவங்களை மன்னித்து, குற்றங்களை மன்னித்து, குறைகளை மன்னித்து, மீறுதலை மன்னித்து, குற்ற மனசாட்சியிலிருந்து விடுவித்து திரும்பவும் பலப்படுத்தி உம்முடைய நாமத்தில் நடந்து கொள்ள நீர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இதோடு கூட கர்த்தாவே, சோர்ந்திருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற ஆண்டவரே, வாழ பிடிக்காமல் ஆண்டவரே சோர்ந்து போய் பேசுகிற ஆண்டவரே, எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் மனமுடைந்து நிற்கிற பிள்ளைகள், எந்தெந்த சூழ்நிலை அன்பு சமாதான சந்தோஷத்தை இழந்து நிற்கிற, ஆதரவற்று நிற்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய பலனை கொடுத்து தைரியத்தை கொடுத்து மறுபடியும் எழுப்பி தரும்படி சூறை செடிக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதித்து திரும்பவும் உமக்காக ஜீவிக்க, வைராக்கியமாக ஜீவிக்க, சாட்சியாக ஜீவிக்க உதவி செய்வீராக. பிசாசுடைய திட்டத்தை முறித்து போட்டு, பயம் திகில் குழப்பங்கள்லாம் எடுத்து போட்டு மறுபடியும் பலப்படுத்தி உம்முடைய நாமத்துக்கு சாட்சியாக நடந்து கொள்ள வாழ உதவி செய்யும். குறிப்பாய் வாலிப பிள்ளைகளை உம்மை விட்டு தூரமாக இருக்கிற சூழ்நிலையிலிருந்து விடுவித்து ஒன்று இணைத்து மறுபடியும் உமக்காய் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். சாட்சியாய் நிறுத்தும், வழி நடத்தும். இந்த காலை வேளையில் ஒவ்வொருவர் மேலும் உமது வல்லமை தொட்டு பலப்படுத்துவதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் உங்களை பலப்படுத்துவார். அவருக்கு சாட்சியாய் நாம் வாழ ஒப்பு கொடுப்போம். ஆமென்.